நாளை தினம் வந்து பெரிய ஒரு ப்ரோக்ராம் செய்யணும். கொஞ்சம் பிஸின்னு சொல்லலாம், கடும் பிஸின்னு சொல்லுவோம். நாளைய நாள் வந்து ஒரு ஜெர்மனில் இருக்கிறதான தம்பியோட ஒரு பர்த்டே தான் வந்து அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எப்போவுமே சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும். இப்போ அது ஒரு குழப்பமாக கிடக்கு. இப்போ கடையில் ஆர்டர் கொடுக்கட்டும் இல்லாட்டா நாங்கள் சமையல் செய்யட்டுமோன்னு சொல்லி வந்து பேங்கால காசு மட்டும் கொண்டாச்சு. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே குடிக்கிற ஒரு சாப்பாடு தான் இப்போ என்ன செய்யணும் குழப்பமாக இருக்குது. அம்மாவோடைய போயிட்டு வீட்டெல்லாம் கதைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுப்போம். எங்களோட தம்பி குடி எனக்கு ஏற்படும். அதே நேரம் இதுக்குள்ளே என்ன இருக்கம்மா? பாய் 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 பாய். எங்கே போகிறோம்? ரொம்ப போமே. இந்த அக்கா வந்துருச்சு. இந்த அக்கா இந்த மாதம் என்னுடைய பர்த்டேன்னு எங்கள்ட வீட்டை வந்து ஒரு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்து ஒரு கார் எங்கேன்றதுக்குரிய ரீசன் சொல்ல போகிறோம். கார் உண்மைக்குமே என்ன சொல்கிறது, எங்கள்ட்ட தற்சமயம் இல்லை. நான் சின்ன குஞ்சிலையாக காட்டி இருப்பேன். இப்போ பாருங்க, சிக்கன் 65 இதை வந்து சரியாக ஒரு மாதம் ஆயிட்டுது. மண் சட்டியில் பருப்பு போட்டு வெள்ளை சோறு, இந்த மாசி கருவாடு போட்டு நல்ல ஒரு சம்பல். அடுத்தது வந்து வல்லாரை பாருங்க, வல்லாரையிலேயும் ஒரு சம்பல். Welcome to jolly vlog. நான் உங்கள் சேரு. இந்த நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் ரெண்ட் ஹோமில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெடியாகி வெளியில் போக போகிறேன். இப்போ காலையில் நேரம் வந்து 8:30. இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மந்த எண்டில் நிற்கிறோம். ஸோ இவ்வளோ எனர்ஜியாக ஏன் கதைக்கிறேன்னு சொன்னால் நாளை தினம் வந்து பெரிய ஒரு ப்ரோக்ராம் செய்யணும். அப்போ அது இன்றைக்கு நாம் கொஞ்சம் பிஸின்னு சொல்லலாம், கடும் பிஸின்னு சொல்லணும். ஸோ அந்த வகையில் வந்து என்னுடைய பிளாக்கால் வந்து வீடியோ ஸ்டாண்டில் நான் எப்போவுமே வந்து பர்த்டே விஷ் பண்ணுறது உண்டு. ஆகவே இன்றைய தினம் வந்து சித்திரை 30 யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு எப்போவுமே சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் காணொலி, அதாவது வந்து இன்றைய நாள் என்னுடைய செயல்பாடுகள். எனக்கு அன்றைக்கு சமைச்சு சாப்பிடணும் தெரியாது, அவ்வளோ பிஸி. நாளைய நாள் வந்து ஒரு ஜெர்மனில் இருக்கிறதான ஒரு தம்பியோட குட்டி தம்பியோட ஒரு பர்த்டே தான் உண்டு. அது வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து என்னுடைய பிளாக்காலையும் வந்து இந்த பர்த்டே செலிப்ரேஷன் செய்கிறேன். அப்போ வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு பிரம்மாண்டமாக செய்யணுன்றது எனது விருப்பம். அப்போ அதனாடி வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஆயிருக்கும் நாளைய தினம். அடுத்தடுத்து வந்து நிறைய பர்த்டே செலிப்ரேஷன் செய்ய காத்திருக்கிறோம். ஆகவே வந்து நாளைய தினம் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் கடையில் இருந்தால் சாப்பாடு எடுக்கணும். அது வந்து மச்ச சாப்பாடு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போறோம்னு சொன்னால் 25ஆம் தேதி லிதியா குடி இந்த பிறந்த தின நிகழ்வு நடந்தால் நாங்கள் தான் அந்த பர்த்டே டெக்கரேஷன் கொண்டே செய்தது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாசம் சரியான பிஸி. இப்போ காலையில் போய்க்கே சொல்லிட்டு இருந்தார் சார் பேருக்கு அடுத்து கொண்டு வாங்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இப்போ நான் போக வேண்டிய இடம் வந்து ரவி அண்ணா வீட்டை போயிட்டு எங்கள்கிட்ட வந்த டெக்கரேஷன் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு அப்படியே போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு கடையை போய் சாப்பாடு ஆர்டர் கொடுத்துட்டு அப்புறம் கேக் ஆர்டர் கொடுக்கணும். அப்புறம் இவர் என்ன செய்கிறான், அம்மாவை சந்திச்சுட்டு அப்புறம் எனக்கும் ஒரு சில பர்சனல் வேலைகள் இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா இன்றைக்கு எத்தனை மணிக்கு இங்கே வர்றேன்னு சொல்லிட்டு இந்த என்னுடைய நாளாந்த செயல்பாடுகளை தான் இந்த தினம் உங்களோடு ஒரு காணொலியாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வாங்கோ பார்க்கலாம். அண்ணா விட்ட போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போ அண்ணாவோட பைக் அண்ணா நிற்கிறார். ஓகே, இப்போ அண்ணா கிட்ட வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பொருட்களுமே அங்கங்கே அந்தந்த படி இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை ஏற்றி கொண்டு போகணும். நான் என்ன சொன்னால் சாப்பாடு போட கொடுக்கணும்னா இப்போ சொல்லிட்டு வந்தேன். அப்போ அண்ணாட்ட தான் அதுவும் சொன்னது, அதாவது வந்து சாப்பாடு அண்ணா அப்படின்னு சொல்லி. அப்போ நான் ஒரு 50 சாப்பாட்டுக்கிட்டே தான் சிக்கன் சாப்பாடு மஜ்ஜா சாப்பாடு நாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாட்டுக்கே இப்போ கணக்கு பார்த்தா 35,000க்கு மேலே முடியுது. அப்போ அவங்க போட்டு தான் அந்த அமௌண்ட்டும் வந்து 50,000 ரூபா. அப்போ அதான் நான் பார்த்துட்டு அப்போ நாளைக்கு டைமும் இல்லாமல் கிடக்கு, இப்போ சமையல் செய்யணும். ஓகே, இப்போ அது ஒரு குழப்பமாக கிடக்கு. இப்போ கடையில் ஆர்டர் கொடுக்கட்டும் இல்லாட்டா நாங்கள் சமையல் செய்யட்டுமோன்னு சொல்லிட்டு அது ஒரு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. சரி, இப்போ வந்ததுக்காமே முதல்ல இது எல்லாத்தையும் ஏற்றிட்டு அதே நேரம் உங்களோட தம்பி குடியனும் அந்த பர்த்டேக்கு வந்து வேறவங்க சப்பாத்து இப்போ நாங்கள் இதில் கொண்டு போய் வைப்போம். முதல்ல ஆட்டோ பிடிச்சி கொண்டாந்து வந்தாங்க. இப்போ அதில் எல்லாத்தையும் கொண்டு போய் ஃபஸ்ட்டு வைப்போம்.
இப்போ டெக்கரேஷன் பொருட்கள்லாம் ஏற்றி கொண்டு வீட்டை வந்துட்டு அப்புறம் வந்து பேங்கால காசு மட்டும் கொண்டாச்சு. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே குடிக்கிற தண்ணியும் முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் அங்கேயும் புது வீட்டையும் கொண்டு போய் தண்ணியெல்லாம் வைக்கணும். இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் தண்ணியும் எடுத்துக்கொண்டு அப்படியே அம்மா வீட்டையும் போயிட்டு மற்றது வந்து சாப்பாடு தான் இப்போ என்ன செய்யணும், அது குழப்பமாக இருக்குது. ஓகே, அது அம்மாவோடையும் போயிட்டு வீட்டெல்லாம் கதைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு எடுப்போம். ஓகே, ஆட்டோக்காரன் வெயிட் பண்ணுறான் ஃபஸ்ட்டு. யாரு? ஓ ஆ ஓகே, அம்மாவோட வந்தேன்னா அம்மாவோடய கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்ததுக்காமே அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அங்கே தம்பி குடி எனக்கு ஏற்படும். அதே நேரம் இதுக்குள்ளே என்ன இருக்கம்மா? இந்த பையக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் மட்டும் இருக்காம். இது ஏஞ்சல் கூட்டிகிட்டேயும் கொடுக்கட்டாம் தந்திருக்காய். இதையும் வேண்டிக் கொண்டு அப்படியே தண்ணியை மட்டுக்கொண்டு அடுத்த கட்டமாக அனுகூட்டியம் இருக்கா போயிட்டு எங்கள்கிட்ட வீட்டை போக. சரி வாங்கோ. தண்ணி. பாய் பாய் பாய். தம்பி குட்டி இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்? பாய் காட்டிட்டீங்களோ? ஆ என்ன என்ன என்ன? ஆ அக்கா அங்கே ஏஞ்சல் அக்கா யாருக்கு பாய் காட்டுறீங்க? பாய் பாய். எங்கே போக போகிறோம்? பிரமிளா பிரமிளா போமே. ஆ வாங்க போங்க, நாங்கள் பிரமிளா போ, பிரமிளா போ. சரி சரி சரி, பாய் பாய் காட்டுறோம். நாங்கள் பிரமிளா போக போகிறோம். பாய் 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 பாய். சரி சரி, பாய் பாய். தம்பி குட்டி, தம்பி குட்டி பிள்ளை விளையாட்டு வேண்டாம், அம்மா வேண்டாம். இந்த அக்கா வந்துட்டா. ஏஞ்சி வா. இந்த அக்கா வந்துச்சு. உங்க அக்கா அக்கா. ஆ காணுங்க. இப்போ இறங்கு இறங்கு இறங்கு.
அவருடைய வடிவா பிடிச்சிருங்கோ, ரெண்டு ஐயம் பிடிச்சிருங்கோ, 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 அப்படியா பிடிச்சிருங்கோ. சரி ஆடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து அணுவிட்டையும் போய் தம்பி குட்டியனோடையும் கொஞ்சம் நேரம் செலவழித்து அவரை தூக்கி அவரோட கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக ஸ்பெண்ட் பண்ணது எனக்கு உண்மையாக நல்ல சந்தோஷமாக இருக்குது. வழமையாகவே நான் ஒன்று நினைப்பேன், அதாவது தம்பி குட்டியை நினைவு வந்தால் போயிட்டு அவரை தூக்கி கொஞ்சி போட்டு வந்தால் தான் அடுத்த கட்டம் நான் என்ன வீடியோ எடுக்கலாம் என்ன செயற்பாடுனாலே அப்படி ஒரு சிந்திக்கிறேன்னு சொன்னால் அது ஒரு எனக்கு என்ன சொல்கிறது பலம் மாதிரி அப்படியா இருக்கிறது. இப்போவும் போகேக்கேம நாளை சந்தித்தது, இப்போ வரையக்கேமாக சந்திச்சுட்டு வந்துட்டேன். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இப்போ நான் சாப்பாடு அதாவது ஒரு கடையில் ஆகட்டும் ஒரு கடையில் வந்து எங்கள்ட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த கடையில் வந்து நல்லா வந்து முட்டை எல்லாம் வச்சு நல்ல ஒரு மச்ச சாப்பாடு குழம்பு செய்து போட்டு அப்படியே வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் ஒன்று சொல்லி ஆகணும், என்னுடைய பர்த்டே, இந்த மாதம் என்னுடைய பர்த்டேன்னு எங்கள்ட வீட்டை வந்து ஒரு புதுசாக ஒரு கெஸ்ட் வந்தவர், அவரையும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அறிமுகப்படுத்தணும். இப்போ பாருங்க, என்னுடைய பர்த்டேன்னா கிட்டத்தட்ட இந்த மந்த் எண்டில் நிற்கிறேன். ஒரு 26 நாட்கள் ஆகிட்டு அந்த நாட்கள் எல்லாம் எப்படி போகணும். வழமையாகவே நாங்கள் எங்கள்ட வீட்டு புதுசாக அப்படியே வந்தால் அதை உங்களுடைய பகிர்ந்து கொள்வோம். இதை வந்து இந்த மாதத்தில் வந்து கணக்கு எடுக்கலைன்னா அவ்வளோ அதுக்கு எங்கள்ட என்ன சொல்கிற ஒரு சில சஞ்சலங்கள் அதில் குடும்பங்களில் நடந்த நாடு. ஸோ அப்போ அதை வந்து கணக்கில் எடுக்கல. ஆனாலும் வந்து வந்த கெஸ்ட்டுக்கு வடிவாக சாப்பாடு எல்லாம் போட்டு நல்ல பராமரிப்பு தான். ஸோ அப்போ அவரே வந்து என்ன உங்களுக்கு யாருண்டு காட்ட போகிறேன் வாங்கோ பாருங்கோ. தெரு ஒரு நாய்க்குட்டி இவர் வந்து 4ஆம் தேதி வந்தவர் எங்கள்ட வீட்டை வந்து வரும்போது நான் என்ன எலும்பும் தோலுமா வந்தவர் இப்போ நல்ல புஷ்டியாக இருக்கிறார். ஹாய் my dear உடும்பு. உடும்பையும் பார்த்து கனகாலம் ஊருக்கு உலகத்துக்கு தெரிஞ்ச மாதிரி எங்கள்ட நாய்க்குட்டின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடும்பு தான். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான். அது என்னண்டா அப்படி இந்த இடத்துல போனால் தங்களை ஆதரிக்கிறார்கள் தெரிஞ்சு வருது ஒரு உண்மைக்குமே. இது கூட ஒரு தெரு நாய்க்குட்டி தான். இப்போ வந்து ஒரு மாதம் ஆகிட்டு பாருங்க, நாங்கள் அதில் சாப்பாடு போட்டு ஆதரிக்கனாலே அது அப்படியே இங்கேயே வந்து நின்றுட்டுது. இன்றைக்கு வந்து பார்ப்போம் என்ன செய்யறது. நேரம் வந்து மதியம் 12:30க்கு மேலே ஆயிட்டுது. இருந்தாலும் வந்து நாய்க்குட்டிகள் நிற்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு சமையல் செய்யணும். உண்மையாக இந்த இடத்துல நிற்க இவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, நல்ல ஒரு இன்றைக்கும் வந்து நல்ல ஒரு அளவான வெயில், நல்ல ஒரு இதமான காற்று, நல்ல காலநிலை நல்லா இருக்குது. நேற்றே நான் எவ்வளோ மழை அடித்து ஊற்றிச்சதோ அந்த அதுக்கு இல்லை அப்படிக்கு நல்லா இருக்குது இன்றைய கிளைமேட்டும். சரி, இப்போ நான் எதுக்கு எதுக்காக வந்து நிற்கிறேன்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்து என்னுடைய காணொலியில் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதாவது வந்து ஷேர் ஓகே என்னுடைய வீடியோவில் காரை காட்டுறலண்டு அந்த கேள்வியை பார்த்தாலே உண்மைக்குமே எங்களோட உடமைகள் எல்லாம் எங்களோட subscriber எல்லாருக்கும் சரியான ஒரு அக்கறை போல இருக்குது. ஓகே, அதுவும் ஒரு விதத்தில் நல்லந்தானே. எந்த அர்த்தத்தில் கேட்டீங்களோ தெரியாது. என்ன காரில் கொஞ்ச நாளாக கலாசாரம் இருந்தேன், இப்போ காண்றதில்லைன்னு சொல்லி அந்த அர்த்தத்துலையோ இல்லாட்ட உண்மையாக இருந்தாலும் கேள்வி எப்படியா இருந்தாலும் இன்றைய தினம் அந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டு அப்புறம் வந்து கார் எங்கேன்றதுக்குரிய ரீசன் சொல்ல போகிறேன். சரிதானே? கார் உண்மைக்குமே என்ன சொல்ல தற்சமயம் இல்லை. இப்படி சொன்னால் சந்தோஷப்படுவீங்களா? ஒரு சில பேர் சந்தோஷப்படாமல் இருப்பீர்கள், அதே நேரம் ஒரு சில பேர் வந்து சேடாகவும் இருப்பீங்கள். நேற்றைய தினம் கேட்டீங்கள் தான். இப்போ கடந்த நாட்களாக வந்து எங்களுடைய கார்லேயும் வந்து உண்மைக்குமே ஓட்டம் என்று சொன்னால் அப்படி ஒரு ஓட்டமே இருந்துச்சு கடந்த 1.5 மாத காலமாக. பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் தான் பயணிச்சேன்னா, ஆனாலும் வந்து இதை நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்த அது நாங்கள் நாளாந்த கண்டென்ட் அப்படி என்ன அமையலை தானேங்கண்ட முக்கியமான தேவைகளுக்குண்டு போயிட்டு வந்தது. அப்போ 1.5 மாதமும் கார் நல்ல ஓட்டத்தில் இருந்தது. இப்போ வரைக்கும் பயணிச்சுட்டு தான் இருக்குது. என்ன நான் தான் வெளியிடங்கள்னு சொல்லி இன்னும் போகலை. அதுவும் வந்து வெளியிடத்துக்கு போகிறதுக்குரிய நாட்களும் கிட்டிட்டு எனக்கு தெரிஞ்சு வார மாதம் 5ஆம் மாதம் 11ஆம் தேதி, 5ஆம் மாதம் 11ஆம் தேதி வந்தாலும் எங்கள்ட புது வீடு குடி வந்து சரியாக ஒரு வருஷம் புது வீட்டையும் போகக்கூடிய நாட்கள் வந்துட்டுது. ஸோ அப்போ அந்த 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபாஷிൻ്റെ அம்மம்மாண்ட நினைவு தினம் வருது. அப்போ சுபாஷ் சொல்லியிருந்தேன் நேற்று கூட கதைக்கும்போது நானே சொல்லியிருந்தேன், என்ன இப்போ எங்கள்கிட்ட வீட்டில் எல்லாம் நல்ல சந்தோஷமாக இருந்து எல்லாரும் அவர் ஒரு பாட்டில் நல்லா ரிலாக்ஸ் ஆகிடணும், நீங்களும் வேறு டெய்லி வெளியில் போகிறீங்களா, ஆனாலும் நான் தான் இதுக்கு இருந்து தவள் அடிக்கிறேன்னு சொல்ல, இல்லை சார் போகலாம் பிரச்சனை இல்லை, அம்மம்மாண்ட நினைவு தினம் வருது 11ஆம் தேதி, அதோட போயிட்டு அப்புறம் அங்கே அலங்கண்டங்க அலுவலகம் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தார். அதற்கம்மையை வந்து நானும் 11ஆம் தேதி பிறகு தான் வெளியிலேருந்து போக போகிறேன். சுபாஷ் இப்போ நாளாந்த வேலையில் பைக்கில் போயிட்டு தன்னுடைய அலுவலரை பார்த்து செய்துட்டு தான் இருந்தேன். அப்போ நேற்றைய தினம் கேட்டதுக்கு அமைய வாங்கோ பாருங்கோ, இதுதான் எங்களுடைய கார் கொட்டு. இதுக்கு இப்போ கார் இருக்கோ இல்லையோன்னு இதை நான் ஓப்பன் பண்ண மட்டும்தான் பார்ப்பீங்க. இப்போ கார் இருக்குமென்னு நினைக்கிறீங்களா இல்லை என்ன மாதிரி? வாங்கோ பாருங்கோ, எங்களுடைய கார் எங்கள்கிட்ட தான் இருக்குது. அப்படியே இப்போ நாங்கள் வெளியில எடுக்கையில் கொஞ்சம் என்னென்னு சொன்னால் 1.5 மாதமாக சரியான ஓட்டத்தை நின்று இருக்கா சர்வீஸ் எல்லாம் போட்டு வடிவாக நீட்டுப்படுத்தணும். அது வந்து இப்போ நான் சுவாசம் பயணிக்கும் போது எல்லாம் செய்வோம். ஓகே, இந்த கேள்வியை கேட்ட நபர் வடிவாக பாருங்க எங்களுடைய காரை, சந்தோஷப்படுங்க. ஷேர் உக்காண்ட உடனே ஷேர் உக்காண்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தானே, இது எங்களுடைய கார் தான், எங்கள்கிட்ட தான் இருக்குது. ஓகே, அது வந்து இப்போ நாங்கள் 11ஆம் தேதி பிறகு ஒரு பயணங்கள் போக இருக்கிறோம் தானே, அதோட வந்து சர்வீஸ் போட்டுட்டு நாளாந்த பயணத்தில் இனிமேல் ஜாலியாக திரிவோம். அப்போ நேற்று தினம் கேட்ட கேள்விக்காம வந்து என்னுடைய கார் என்னடி இருக்குது என்பதை வந்து இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். நம்ம இன்றைய நாள் வந்து நாளைய நாளுக்குரிய செயற்பாடு எல்லாமே நல்ல பக்காவாக எல்லாமே ஒழுங்குபடுத்திட்டு நம்ம அதுலேயும் வந்து எனக்கு நல்ல ஒரு திருப்திகரமாக இருக்குது. அடுத்த கட்டம் நான் போயிட்டு எனக்கும் என் நாய்க்குட்டிகளுக்கு தான் சாப்பாடு. சுவாஸ் வேலைக்குன்னு போயிட்டார். அப்போ அதனாடி வந்து அவர் அதை பார்த்து கொள்வார்.
இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள வேணும். பாருங்க, உண்மைக்குமே வந்து இவ்வளோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை வந்து காட்ட போகிறோம். வாங்கோ அதையும் பார்த்துட்டு அதோட முடிப்போம். பார்த்தீங்களா, இது ஒரு மாதத்துக்கு ஒன்றமா இதை வந்து உங்களுக்கு சரியான சின்ன குஞ்சிலையாக காட்டியிருப்பேன். இப்போ பாருங்க, சிக்கன் 65 இதை வந்து சரியாக ஒரு மாதம் ஆயிட்டுது. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து ஆக்கள் விற்பனை ஆகிற டைமில் இருப்பினோம். ஓகே பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கிற எல்லாரும் வடிவாக சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணி இருக்கணும். அப்புறம் இன்னும் ஒன்று காட்டப்போகிறேன் வாங்கோ. இது வந்து ஊர்க்குஞ்சு பாருங்க, இதுலேயும் வந்து 25 ஊர்க்குஞ்சு நிற்கிது. இதை வந்து நாங்கள் வளர்த்து எங்களோட முட்டை தேவைக்காக வளர்க்க போகிறோம். இப்போ சின்ன கொஞ்ச நாள் இந்த கூட்டுக்குள்ளேயாக நிற்கிது. அப்போ பார்த்தீங்களா, விடிஞ்செழும்பினா இந்த கோழி குஞ்சுகளை கவனிக்கணும், எங்கள்ட வீடியோ வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்ட பொழுதுகள் போய்க்கொண்டே இருக்குது. ஸோ இந்த இது நம்ம வந்து நல்ல கண்ணுக்கு அழகான, அதாவது எங்களோட ஊர் கோழி குஞ்சுகள், ப்ரோயிலர் ரெண்டு எல்லாமே உங்களுக்கு காட்டி உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கேன். இன்றைய தினம் என்னுடைய நல்ல ஒரு எளிமையான எனக்கு பிடித்ததான சூப்பரான சாப்பாடு. என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் மாசி சம்பல், அதாவது மாசி கருவாடு போட்டு நல்ல ஒரு சம்பல் செய்ய வேண்டிய வெள்ளை சோறும் மாசி கருவாடு போட்டு செத்தல் சம்பலும் ஊர் முட்டை பொரியலும் எல்லாமே தயார் பண்ணிட்டேன். ரைஸ் குக்கரில் சோறு அவிஞ்சோன்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து மாசி கருவாட்டு சம்பலுக்கு பாருங்க, மாசி கருவாடு எடுத்து வச்சுக்கேன். சின்ன வெங்காயம், உள்ளி, சின்ன சீரகம், செத்தல், அப்புறம் கட்டி உப்பு, கருவேப்பிலை, அப்புறம் தேங்காய் பூ, தேசி புளி எல்லாம் போட்டு இடித்து சாப்பிட்டா சம்பல் சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கு அப்படி சாப்பிட மதிய சாப்பாடு தயாராகிட்டு பாருங்க. மண் சட்டியில் பருப்பு போட்டு வெள்ளை சோறு, அடுத்ததாக வந்து மாசி கருவாடு போட்டு நல்ல ஒரு சம்பல், அடுத்ததாக வந்து வல்லாரை பாருங்கள், வல்லாரையிலேயும் ஒரு சம்பல், அப்படி வந்து முட்டை பொரியல் பார்த்தீங்களா. இதுதான் இன்றைய தினம் என்னுடைய மதிய சாப்பாடு. பார்த்தீங்களா, இன்றைய தினம் என்னுடைய மதிய சாப்பாடு யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாங்கள் அப்படியும் சாப்பிடுவோம், இப்படியும் சாப்பிடுவோம். பார்த்தீங்களா, இது கூட உண்மையாக நல்ல ஒரு எளிமையான சாப்பாடாக இருந்தாலும் நல்ல ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் தான் இன்றைய தினமும்.